Hello, good afternoon. This is Dr. Ramanathan Archuna. முக்கியமான ஒரு விஷயம், so very short live. So நீங்கள் இதை டப்புன்னு பார்க்கலாம் வித்தின் 2 மினிட்ஸ். ஒன்று, ஷோபிஷன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கான். Is my junior and of course Yazh Hindu அண்ணேன்ற ஒரு முக்கியமான முத்து. என்னென்றால் அந்த பொது வேட்பாளர் சம்பந்தமான கதை. நான் பொது வேட்பாளருக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறேன், பண்ணினான், இனியும் பண்ணுவேன் என்பதற்குரிய காரணம், சஜித் சஜித், ரணில் ரணில், அனுர அனுர டீலன்னு காய்ச்சி கொண்டார்களுக்கு இப்போ time up, time's up. So you should shut up and dash your own minus business. Anyway, நான் முக்கியமாக சொல்ல வர்றது என்னென்றால், கடைசி வரைக்கும் எனக்கும் தெரியும், சுமந்திரனும் சாணக்கியனும் மேடம் அடிக்கைக்கு எனக்கு தெரியும், இவ எப்படியோ ரணில்கிட்ட போமாட்டோம்ண்டு. என்றால் ரணில்கிட்ட போறதுக்கு எங்களுடைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் விட மாட்டார். அது 100% தெரியும். ஸோ அவைக்கு போறதுக்கு இடம் இல்லை. அனுரோட போவினவாண்டு பார்த்து நான் அனுரண்ட ஆக்களோட கதை கேட்க அவங்க சிரிச்சவங்க, இவனை யாரா படுக்கிறேன். ஸோ அனுரோட்ட போறதுக்கும் சான்ஸ் இல்லைண்டா. அனுரை வந்து ஊழல்வாதிகள் அவை வேலையாள் எல்லாரையும் ஒண்டா எடுக்க போறது இல்லை வாழ்க்கையில. ஸோ அனுரை வந்து வித்தியாசமான ஒரு 225 பேரை தான் திருப்பி கொண்டு வருவேன் என்று சொல்லி கொண்டிருக்கிற புதிய ஒரு ஜனாதிபதியாக வர வேண்டிய ஜனாதிபதி ஒரு ஆள் தான் அனுரகுமார திசாநாயக்க. ஸோ நாங்கள் விரும்பியோ விருப்பாமலோ, முக்கியமாக 80 வீதமான சிங்கள வாக்குகள் வந்து அனுரவுக்கு விழும். அனுரா ஜனாதிபதி ஆவார். ஆனால் அதுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆள் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க சார் அவர்கள். அதே நேரம் சஜித் ஐயாவும் கூட கடைசி நேரங்களில் சேர்ந்து ஏதாவது அனுரவுக்கு எதிராக செய்யலாம். அப்படி ஒரு நிலைமை இப்போது போய்கொண்டிருக்கிறன்னு தெரியும். என்ன மட்டும் நாட்கள் இருக்குன்னு பார்ப்போம். அனுரவும் தனியாகவும், அனுர தனியாகவும், ரணிலும் சஜித் ஐயாவும் வந்து ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பவும் இல்லாம இல்லை, சரிதானே? ஆனால் இருந்தும் அதை தெரிஞ்சு கொண்டுதான் வெளிநாட்டில இருந்து முழு சிங்கள உறவினர்களும் வந்து என்ன செய்யறாரு என்றால், இலங்கை ஓடி வந்திருக்காங்க. வெளிநாட்டில இருந்து முழு பேரும் ரெட் கலர் டிஷர்ட்டை போட்டு கொண்டு இறங்குறதை நீங்கள் பார்க்கலாம் ஃப்ளைட்ல. ஸோ அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, இந்த முறை அனுரவை கொண்டு வாரம், பழைய 225 பேரை அனுப்புறோம், மத்திய வங்கி பிணமுறி எல்லாத்தையும் திருப்பி நாங்கள் கேள்வியை கேட்கிறோம். அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, whether we like it or not, they have decided. Whether Tamil or Muslim community like it or not, the Sinhala community completely decided that they are going to choose Anura. அதுல எந்த டவுட்டும் ஒருத்தருக்கும் வரக்கூடாது, சரிதானே? So he is going to be the winner, he is going to be the president. So நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா, நாங்கள் தமிழ் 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 அண்டு கொண்டு சொல்லி என்னத்தான் ஃபர்ஸ்டா கேட்டவ, பொது வேட்பாளராக நில்லுங்கோண்டு. அப்ப நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். அது ஒரு விஷ பரீட்சை, அதுக்கு என்னால் இயலாது. எனக்கு அரசியல் எதிர்காலம் வந்து இதுக்குள்ள போய் என்ன தலையை கொடுக்க இயலாது. நீங்க தார வந்து 20 கோடிக்கு என்னால் இயலாண்டு கிளியரா சொல்லிட்டேன். சொன்ன பிறகுதான் அது வந்து ஒருத்தரும் இல்லாம கடைசியா ஸ்ரீதரனை நிப்பாட்ட வழிபட்டு ஸ்ரீதரன் ஐயாவும் போயில, மற்றவர்கள் கண்ட விக்னேஸ்வரன் ஐயா போயில, எல்லாருமே மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் அரியநேந்திரன் அண்ணன் நான் இது கடைசி ட்ரை வந்துட்டு தான் எங்கேயாவது போய் தொலைகிற நாடாப்பாண்டு போட்டு வந்தவர். அதான் உண்மை, சரிதானே? அதாவது இந்த எலெக்ஷனோட தான் எங்கேயாவது போய் தொலைகிறேன், தான் இங்கே நிற்க மாட்டேன் என்றுதான் எங்களுடைய அண்ணர் அரியநேந்திரனுடைய கோரிக்கை. அதுக்கு வந்து பொது கட்டமைப்புல இருந்து சகல பேரும் உதவி செய்திருக்கிறோம். இந்த சுகாசாக்கள் வெளிநாட்டுல போய் இந்த முறை ஓட் போட வேண்டாம் செய்ய சொல்லுங்கூடாப்பா என்று ட்ரை பண்ணி பார்த்து வெளிநாட்டுல காசெல்லாம் சேர்க்கணும். இன்றைக்கும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு முக்கியமான அக்கவரால் யுஎஸ்ஏல சொல்லியிருக்கிறா, இவருக்கு காசு இல்லையாண்டு. யாருக்கு? தமிழ் வேட்பாளருக்கு வந்து காசு இல்லைன்றதால காசு சேர்க்கறதுக்கு வந்து இன்றைக்கு ஏதோ பாபிக்யூ பார்ட்டி ஒன்று யுஎஸ்ஏல போடினவா. சரி, நல்ல விஷயம். இப்ப நான் சொல்ல வரேன் என்றால், இப்ப இருக்கிற நிலைமையில அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. Sinhalese they have decided completely they are going to vote for Anura. So இந்த டைம் தமிழாக்கள் முக்கியமா முடிவெடுக்க வேண்டிய நேரம். நான் என்ன பேர் எங்கண்ட சோபிஷன் கருத்தையும் வந்து ஒரு அளவில் ஒத்து போறேன். நீ சொல்றது சரியா போ. ஆனா எங்களுக்கு ஒரு இனம் இருக்கு, ஒரு அடையாளம் இருக்கு, நாங்கள் தோத்துறக்கூடாது. ஆனா என்ன கவலையண்டா, இன்னொரு 5-6 நாள்ல எங்களோட பொது வேட்பாளரே தான் விலகுறேன் என்று சொல்லி பட்டியலை வேண்டிக் கொண்டு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நான் இந்த வீடியோ போட்ட அப்புறம் இவர் போயலேட்டா எனக்கு சந்தோஷம். ஆனா அவர் அப்படி போயிட்டாருண்டா அவர் எனக்கு மட்டுமில்ல எல்லா தமிழருக்கும் முதுகுல குத்துற தமிழ் தேசிய கூட்டமைப்பு தானே அவரும். ஸோ அவர் எல்லாருக்கும் குத்து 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 குத்துன்னு குத்தி கடைசியா எங்களுக்கு குத்துற இந்த குத்து தான் அந்த பொது வேட்பாளர் வந்து கடைசி நேரத்துல வந்து தான் விலத்திறன் என்ற ஒரு கதை. அந்த கதை வெறுமை இருந்தா நாங்க யாருக்கு ஓட் போடணும்? அப்பதான் பிரச்சனை. அப்ப எங்கட ஓட் முழுக்க அனுராவுக்கு போகணும். படிச்சவன் புத்திசாலி, மண்டைக்குள்ள ரெஜிஃபார்ம் இல்லாம களிமண் இல்லாம இருக்கிறவன் முழுக்க இருக்கு விளங்கும் அர்ச்சுனா ராமநாதன் என்னத்தை சொல்றான்ண்டு. சஜித்தையும் நாங்க போய் கதைச்சு பார்த்து நாங்கள் அவரையும் அக்செப்ட் பண்ணி பார்த்து நாங்கள். பட் is என்னது மெஜாரிட்டி, அதாவது வந்து பெரும்பான்மையினத்தின் இன்னொரு வடிவம், அவ்வளவுதான், சரிதானே? ஆனால் அனுரவும் அதேதான். ஆனால் அனுர வந்தா 225 இல்லாம போகும். அந்த 225 இல்லாம போய்க்கல எங்கண்ட 15 இல்லாம போகும். எங்கண்ட 15ஓ 17ஓ எத்தனை இருக்கோ தெரியாது. அவங்க செத்து ஒன்று செத்தும் போச்சு. அதெல்லாம் இல்லாம போகும். இல்லாம போனா புதுசா கொஞ்சம் பேரை போடுவோம், புது அரசியல் ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னமா ஆக்கள் டிசைட் பண்ணல. நானும் சீனா மேரனும் மட்டும் தான் இருக்கிறோம். அதை விட மன்னார்ல 2 பேர் சூஸ் பண்ணியிருக்கிறோம்.
கிளிநொச்சியில இருந்தும் இப்போ ஒரு ஆள் வந்து நாங்கள் திங்க் பண்ணியிருக்கோம், சூஸ் பண்ணோமாண்டு 20 பேர் 22 பேர் ரங்கோணும். அப்போ நீங்கள் ஏன் படிச்சாக்கள் நீங்கள் இந்த அதாவது உங்களுக்கு நல்ல பேர் இருக்கிறார்கள், எனக்கு இன்பாக்ஸ் பண்ணக்கூடாது, நான் பார்லிமெண்ட்ல நிற்க போறேன். மஸ்ட் என்னண்டா என்னோட வயசு கூட இருக்கக்கூடாது. எனக்கு 38 வயசு. ஸோ என்னை விட வயசு குறைஞ்சால தான் இருக்கணும். யாராவது இருந்தா கேம்பஸ் படிக்கிறா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா சமூகமும் ஒத்து நேர்ந்து, அது முஸ்லீமாக இருக்கட்டும், தமிழனாக இருக்கட்டும், சிங்களவனாக இருக்கட்டும், இந்த கட்சியில் சேரலாம். நாங்கள் ஒரு நாளுமே ஒரு பெரிய கட்சியில போய் சேர மாட்டோம் என்று இப்போதைக்கு டிசைட் பண்ணியிருக்கோம் நானும் மயிரும். பட் அது கன்ஃபார்ம் இல்லை. சின்ன ஒரு தாட், எங்களுக்கு வந்து ஒரு தனி கட்சி அமைப்போம், அந்த தனி கட்சியில தான் கேட்போம். அப்போ எல்லாரும் சொல்றது நீ எங்க இப்படி சொல்லி கொண்டிருக்காய் சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் செய்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்க வேணும் தேவையும் இல்லை. சொல்லாதால நீங்க பேசுறதால நான் சொல்ல போறதும் இல்லை. உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்ப கடைசி நேரத்துல எங்கள்ட அரியநேந்திரன் அண்ணன் எங்களுக்கு துருவம் செய்வாரா இருந்தா அவரையும் அண்ணா பாய் டட்டான்னு சொல்லிட்டு நாங்கள் அன்ரோவுக்கு போட வேண்டிய தேவை ஒன்று வரும். அப்படி அவர் கடைசி வரைக்கும் நிப்பாரா இருந்தா அவருக்கு எங்களோட ஓட்டு இருக்கும். அவர் கடைசி நேரத்தில் எனக்கும் முதுகுல குத்து எந்த வரைக்கும் ஒரு இல்லை, எனக்கு ஒரு thank கூட பண்ணல நான் சப்போர்ட் பண்றேன். பலனை உதவி செய்ய பலனை எதிர்பார்க்கிற இழப்பு, அதுதான் ராமநாதன் ஸ்டைல். ரெண்டாவது நவானாக்கு தெரியும் ரவானா என்ன எல்லாரோடையும் கொம்பியா கொம்பனி பார்த்து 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 பேச்சு பண்றியல். இனி என்னையும் என்னோட கொம்பியா பண்ணுங்கோ லண்டன் நவானா. என்ன நீங்கள் ஐடென்டிஃபை அதாவது அனுமானிக்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம் ராஜா, வாய்ப்பே இல்லை. இப்போதைக்கு நான் சொல்றேன், உங்களோட தேர்தலில் நிற்கிறபடியா சங்குக்கு முதல் வாக்கு, இரண்டாவது வாக்கு அனுரகுமார திசாநாயக்கு. ஆனால் சங்கு விட்ரோ பண்ணுமெண்டா தமிழனுக்கே குத்துற ஒரு குத்து. அப்புறம் நாங்கள் எலெக்டிங் ஓட்டிங் போகாமல் இருக்கலாது. நாங்கள் அன்றாவுக்கு போட்டு நாங்களும் அன்றாவோட நிற்கிறோம். ஊழல்களுக்கு எதிரானவர்கள் என்றதை காட்ட வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். அப்போ ஜோசிப்பிங்கள் அனுரவோட என்ன இப்போ டீல் என்று அனுரவோட நிற்கிறவனை தான் பார்த்து கொண்டிருக்கான். வேல் முருகநாதன் துவாரகன், டேய் எனக்கு ரீல் இருக்கா இல்லையாண்டு நீயே சொல்லு. Thank you so much. Doctor Ramanathan Archuna, MS base hospital, Chavakachcheri.